எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இனிய பொங்கல் வாழ்த்துக்களோடு குரோதி வருஷத்தைய தை துவங்கக்கூடிய சூரியன் உத்தராயண புண்ணிய காலமாக தன்னுடைய வடக்கு நோக்கி வளர்ச்சி நோக்கிய அந்த பயணத்தை துவங்கக்கூடிய தை 1 முதல் 6 வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்கள் 2025 ஜனவரி 14 முதல் ஜனவரி 19 வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திலும் அதை தொடர்ந்து திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்பையும் இந்த பதிவிலே காண்போம். எனது அன்பு நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பட்டனை, பெல் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்திருந்து உங்களுடைய ஆதரவை தர அன்போடு வேண்டுகின்றேன். அன்பு நேயர்களே, சச யோகத்திலே சனி பகவான் இருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி என்றாலும் கூட உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையின் காரணமாகவே மன கஷ்டம், தூக்கமின்மை, இப்படி எப்படி வாழ்க்கை துணை நன்றாக அமைந்தாலும் கூட தொடர்ந்து ஒரு இப்படி பிரச்சனை இருக்கும். இதற்கான வழிபாடு என்ன? மாலை வேளையிலே வெள்ளிக்கிழமைகளிலே நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாருக்கான வழிபாடு. அதனோடு கூட செவ்வாய்க்கிழமைகளிலே ராகுகால வேளையிலே உக்ர தெய்வ சன்னிதானங்களிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது பல நிலைகளிலே உங்களுக்கு சுபத்துவத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை தரும். சசயோகம். இந்த சசயோகம் என்றாலே நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், நேர்மை இருக்க வேண்டும், நன்னடத்தை இருக்க வேண்டும், பேச்சிலே ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை தரும். அர்த்தாஷ்டம சனி கஷ்டத்தை தராது, அற்புதங்களை செய்யும். மேலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் நிலையில உங்களுடைய ராசிநாதனுடைய 4ஆம் பார்வை, வக்கர நீச்ச பார்வை இருக்கிறதாகனால நிலம் சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் 6ஆம் இடத்து அதிபதியும் உங்களுடைய ராசிநாதனாகவே இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த 6ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்திலே இருந்து 9ஆம் இடத்திலே இருந்து பார்வை பலம் என்பது உங்களுடைய 12ஆம் இடத்துல இருக்கிறது. ஆகையினால இந்த வாரம் இந்த முதல் 6 நாட்கள் பார்க்கும்போது அதில் குறிப்பாக தை பொங்கல் துவங்கி 14, 15, 16 ஆகிய நாட்களில் ஏதேனும் வம்பு வழக்கு இருந்தால் அதை பேசி தீர்க்கவோ அல்லது வழக்குகளின் மூலமாக தீர்த்தாலும் கூட இந்த நாட்களிலே தீரும் போது சாதகமாக தீரக்கூடிய ஒரு வாய்ப்பை தருகிறது. குரு மற்றும் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலையில ஒன்றோடு கேந்திரத்திலே அமைகிறது. குரு உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது 7ஆம் இடம், அது ஒரு கேந்திரம். சுக்கிரன் அவர் 4ஆம் இடம் சனியோடு ஒரு கேந்திரம். ஆகையினாலே இந்த யோகம் என்பது அற்புதம். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கிறது. வாழ்க்கை துணைக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், குடும்பத்தில நிலம் வீடு இது சார்ந்த விஷயங்களிலே அதிர்ஷ்டம், வாகனம் வாங்க வேண்டும் என்றால் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் என்பது நிச்சயமாக இருக்கும். அதே சமயத்துல இந்த சந்திரன் மற்றும் குரு இருக்கக்கூடிய நிலைகள் பார்க்கும்போது உங்களுடைய மனநிலையையும் ஒழுக்க நிலைகளையும் கட்டமைத்துக் கொண்டீர்கள் என்றால் இந்த வாரம் துவங்கி நல்ல ஒரு கல்வியாளராக, சந்தோஷமான ஒரு நபராக, மிகப்பெரிய ஆளாக ஆவதற்கான வாய்ப்பு. அது மட்டுமல்லாமல் தர்ம கர்மாதிபதிகளுடைய அந்த அற்புதமான இந்த கூட்டு, அந்த யோகம் என்பது கடமையை செய்து சாதனைகளை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் வர வேண்டும் என நினைத்தாலும் கூட கேது குரு பார்வை பெற்றிருக்கக்கூடிய கேது 11ஆம் இடத்துல இருப்பது உங்களுக்கு அந்த சக்தியை தெம்பையும் தரும். சூரியன் உங்களுடைய ராசிக்கு, உங்களுடைய ராசியிலிருந்து சூரியனானவர் 3ஆம் இடத்துல இருக்கிறார். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனால் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் நிகழக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாமல் இந்த சூரியன் செவ்வாயினுடைய வக்கர செவ்வாயினுடைய பார்வை பெறுவதும், செவ்வாய் வக்கர செவ்வாய் நீச்ச செவ்வாயும் சூரியன் பார்வை பெறுவதும் அரசு சார்ந்த அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாவற்றிலுமேயே சாத்வீகமான நிலைகள் இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய கிரக நிலைகளாக அமைகிறது. விருச்சிக ராசி என்பர்களே, அர்த்தாஷ்டம சனி என்று இருந்தாலும் கூட சனி பகவான் இந்த அர்த்தாஷ்டம சனியாக இருப்பதனால் சின்ன சின்ன வேலைகள் கூட பல நிலைகளிலே ஒன்றிற்கு 4 முறை செய்தால் மற்றவர்களுக்கு ஒரே முறையிலே ஆகும் வேலை உங்களுக்கு சற்று கூடுதலாக அலைச்சல்களை காட்டக்கூடியதாக இருந்தாலும் கூட வெற்றிக்கான வாய்ப்பை தந்து அற்புதத்தை செய்யக்கூடிய கிரகநிலைகளாக இது அமைகிறது. ராகு பகவானுடைய நட்சத்திரத்திலே இருந்த சனி பகவான் 27 டிசம்பர் 2024க்கு பின்பாக இந்த காலத்திலே இப்போது அவர் இருப்பது பூரட்டாதி நட்சத்திரத்திலே இருக்கிறார். அதன் காரணமாக தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக தருவார். அதற்கு தேவை சாத்வீகமான எண்ணங்கள், நல்ல எண்ணம், யாரையும் கெடுக்கக்கூடாது, நாம் வாழ வேண்டும், பிறரும் வாழ வேண்டும் என்று வாழ்வித்து வாழ் என்ற அந்த எண்ணத்திலே இருந்தால் விருச்சிகம் மிகப்பெரிய உயரங்களை தொடும். உங்களுக்கு பொது இடங்களிலே நல்ல நன்மதிப்பு என்பது இருக்கும். குலதெய்வ வழிபாடை தவறாது செய்ய வேண்டும். குடும்ப பெண்களாக, அதாவது குடும்பத்திலே வேறு வேலைக்கு செல்லவில்லை, வீடை மட்டும்தான் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால், ஹவுஸ் ஒய்ஃப் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே இருக்கிறீர்கள் என்றால் உணவு கட்டுப்பாடு நிச்சயமாக தேவை. அது மட்டுமல்லாமல் இப்போது நீங்கள் நினைத்தபடி ஆபரணங்களை வாங்கி குவிப்பதற்கான ஒரு அமைப்பை இந்த வார கிரக நிலைகளும் தருகிறது. அது மட்டுமல்லாமல் வேலையில இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு நற்பெயர் என்பது இப்போது இருக்கும்.
கன்னி பெண்களாக இருப்பவர்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்படி அமையக்கூடிய வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக் கொள்வது என்பது சிறப்பை தருவதாகவே அமையும். மேலும் உங்களுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை நிச்சயமாக தேவை. இப்போது இருக்கக்கூடிய அந்த அழுத்தம் தரக்கூடிய பிரச்சனைகளின் காரணமாக உடல் நலம் உள்ள நலம் இரண்டையுமே கெடுத்துக் கொள்ளக்கூடாது. எப்போதுமே எதிர்மறை எண்ணங்களை முழுவதுமாகவே அகற்றிவிட்டீர்கள் என்றால் பார்வையும் நேர்கொண்ட பார்வை, நேர்மையான உள்ளத்தோடு செயல்படும் போது உண்மையான உள்ளன்போடு, அதாவது சுகர் கோட்டட் வேர்ட்ஸ் பேசக்கூடாது. உண்மையாகவே இனிக்கக்கூடிய செயல்களை செய்து பேசுவதும் இனிப்பாக இருக்க வேண்டும். சொல்லும் செயலும் இனிமையாக இருக்கும்போது, இனிமையான விஷயங்களாகவே இருக்கும்போது நிச்சயமாக வெற்றி என்பது இருக்கும். பொருளாதார நிலைகள் சற்று மந்த நிலையில் இந்த வாரம் இருந்தாலும் கூட அது உங்களுடைய மன அழுத்தத்தை மேலும் பாதிக்காத அளவிற்கு ஏதேனும் ஒரு பொருள் தங்கு தடை தாமதமின்றி வந்து வெற்றியை தரும். அது மட்டுமில்லாமல் தொழில் வியாபார இடத்திலே உங்களுக்கான வெற்றியை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. வியாபாரம் நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. மாணவர்கள் உங்களுடைய ஆசிரியர்களுடைய அரவணைப்பிலே அல்லது அவர்களுடைய ஆலோசனைப்படி பேச்சை கேட்டு நடக்கும்போது வெற்றிக்கான வாய்ப்பு என்பது இருக்கும். மாணவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த நிலையிலே வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, விருச்சிக ராசி அன்பர்கள் சரியான ஆலோசனையோடு செயல்படும் போது வெற்றியை தரும். செவ்வாய்க்கான வழிபாடு, முருகன் வழிபாடு, உக்ரதெய்வ சன்னிதான வழிபாடு இவையெல்லாம் பல நிலைகளிலே உங்களை வெற்றிக்கான வாய்ப்புகளை தரும். குரு பகவான் இருக்கக்கூடிய நிலையை பார்க்கும்போது உங்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்களை மட்டும் வாங்குங்கள், அத்தியாவசியத்தை மட்டும். இந்த ஜனவரி 13 துவங்கி ஜனவரி 19 வரை இந்த குரோதி வருஷத்தைய மார்கழி 29 தை துவங்கி 6 நாட்கள் நட்சத்திரங்கள் திதிகளின் அடிப்படையிலே பார்க்கும்போது பொதுவாகவே சிறப்பாக அமைகிறது. குரு ரிஷபத்திலே வக்ரம், இது ஒரு யோகம். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருப்பது சிறப்பு. விருச்சிக ராசி எந்த பாவகமாக அமைகிறதோ அதில் கூடுதல் கவனம் நான் பல வாரங்களாக சொல்லி வருகின்றேன். செவ்வாய் நீச்சம் வக்ரம், சனியோடு சஷ்ட அஷ்டகம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. இது இனிமையான பொங்கல் திருநாளை தரக்கூடிய, தை திருநாளை தரக்கூடிய, திருவள்ளுவர் திருநாளாக அமையக்கூடிய, அது மட்டுமல்லாமல் காணும் பொங்கல் என்று உங்களுடைய உற்றார் உறவினரை கண்டு மகிழக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அந்த நாளிலே அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சகஜமாக பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கிரகங்கள் அனுகூலங்களை அள்ளித் தருவதற்கான அமைப்பை தானாகவே அமைத்து தரும்.
சந்திரன் அற்புதமான நிலையிலே இருந்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு. ஜனவரி 13 சந்திரன் மிதுன ராசியிலே புத ஆதித்யனுடைய பார்வையில இருந்து சிறப்பாக துவங்கக்கூடிய வாரம். ஜனவரி 14, 15, 16 இந்த 3 நாட்களும் சந்திரன் கடக ராசியிலே சந்திர மங்களம் யோகம் என்பது அற்புதமாக உங்களுக்கு அமைகிறது. ஜனவரி 17, 18 சந்திரன் சிம்மத்திலே சனி பகவான் நேரடியாக பார்க்கக்கூடிய சனி சுக்கிரன் பார்வை என்பது சந்திரனுக்கு கிடைக்கும். ஆகையினால் எந்த விதமான விஷயத்திலும் நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கும் போது சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது என்று அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். தை பொங்கல் அற்புதம். 13 ஜனவரி 2025 மார்கழி 29 திங்கட்கிழமை திதி 3:56 AM வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 10:38 AM வரை, பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகங்கள். சூரியோதயத்திற்கு முன்பு ஆருத்ரா தரிசனம் இருக்கக்கூடிய நாள் பௌர்ணமி பூஜை. இந்த பௌர்ணமி பூஜை என்று அற்புதம் என்னவென்றால், இந்த ஆருத்ரா தரிசனம் காலையிலே, அதாவது சூரியோதயத்திற்கு முன்பாகவே ஆருத்ரா தரிசனம் இருக்கும். அந்த இரவிலே அபிஷேகம் என்பது பார்த்திருப்பீர்கள். போகி பண்டிகையாக இருக்கிறது. போகி பண்டிகை என்றால் இருக்கக்கூடிய பழைய டயர் போன்ற மாசு ஏற்படுத்தக்கூடிய, பொல்யூஷன் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் போட்டு எரிக்காமல் பழைய விஷயங்களை எல்லாம் கழித்து தேவையற்றவற்றையெல்லாம் வீட்டிலிருந்து எடுத்து அப்புறப்படுத்தி புதிய தேவையான விஷயங்களை மட்டும் வாங்குவது என்பது பொருள். இப்போது பழைய பேப்பருக்கும் பணம் பெறலாம், பழைய காகிதத்திற்கும் பணம் பெறலாம், பழைய அட்டைகளுக்கும் பணம் பெறலாம். ஆகினாலே பழையனை கழித்தல் என்பது போட்டு எரிப்பது மட்டுமல்ல, சுகாதாரத்திற்காக பொல்யூஷன், இந்த மாசு ஏற்படுத்துவதை குறைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற பொருட்களை அகற்றி மனம் மகிழும்படி பண மழையாக அதை மாற்றிக்கொள்ளலாம். எல்லா பழைய பொருட்களுக்கும் பணம் இன்று கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலும் சத்யநாராயண பூஜை, திருமணம் விரைவிலே கைகூட வேண்டும் என்று நினைப்பவர்கள், திருமணம் கைகூடி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சத்யநாராயண பூஜை உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே எங்கேனும் நடந்தால் அங்கு சென்று கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த திங்கட்கிழமை, அதாவது மார்கழியிலே கடைசி நாள் 29 அன்று பெரிய திருவடி வேதஸ்வரூபியாக இருக்கக்கூடிய கருடாழ்வார் பெருமாள் கோயில்களுக்கு சென்று கருடாழ்வாரை தரிசனம் செய்வது என்பது மாணவர்களுக்கு சிறப்பு. வைத்திருத்தி சிராத்தம் இந்த நாளிலே தில ஹோமம், தில தர்ப்பணம் செய்ய ஏற்ற நாள். அடுத்தது பொங்கல், தை பொங்கல், செவ்வாய்க்கிழமை தை 1 ஜனவரி 14 2025 காலை 8:55க்கு மகர ரவி சூரியனானவர் மகர ராசிக்கு வருகிறார். மங்களகரமான தை மாசம் மங்களவாரம் என்னும் செவ்வாய்க்கிழமையிலே உதயம் மிக மிக சிறப்பு. குரோதி வருடத்திலே இது ஒரு அற்புதம். திதி 3:21 AM வரை பிரதமை, பின்னர் திதியை. நட்சத்திரம் புனர்பூசம் 10:16 AM வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் 60 நாழிகையும் சித்த யோகம்.
இது உத்தர அயன புண்ணிய காலம். அதாவது சூரியனானவர் இப்போது அவருடைய குதிரையை வடக்கு நோக்கி செலுத்தக்கூடிய காலம் என்று இரண்டாக பிரித்திருப்பார்கள். அதாவது இப்போது துவங்கி ஆடி வரை உத்தர அயன புண்ணிய காலம், தை துவங்கி ஆடி வரை. இந்த நாள் இஷ்டி, வீட்டில் அல்லது கோவிலிலே தீப வழிபாடு அல்லது இஷ்டி யாகம் என்பது நடத்துவது என்பது சிறப்பு. இல்லை என்றால் இல்லத்திலே உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். பொங்கல் பண்டிகை, பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்றால் காலை 11 மணி முதல் 12 மணிக்குள்ளாக சிறப்பாக இருக்கும். புத்தரிசியில 3 பானைகள் வைத்து பொங்கல் வைப்பது சிறப்பை தரும். சூரியன், இந்திரன், குபேரன் இந்த தெய்வங்களை மனதிலே நினைத்து 3 பானைகளிலே புத்தரிசியிலே பொங்கல் வைப்பது சிறப்பு. இந்த நாள் பொங்கல் அன்று தில ஹோமம் மற்றும் தில தர்ப்பணமும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் தை 2 புதன்கிழமை ஜனவரி 15 2025 திதி 3:23 AM வரை திதியை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் 10:28 வரை, பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் 60 நாழிகையும் சித்தயோகம். கரிநாள் மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம். வைகாசி அனுஷத்திலே தான் திருவள்ளுவர் பிறந்தார் என்று பலர் சொல்கிறார்கள். இருந்தாலும் தமிழகத்திலே திருவள்ளுவர் தினமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. வைகாசி அனுஷத்திலே திருவள்ளுவர் அவதாரம் என்று போட்டிருக்கும் தினசரி கேலண்டர்களிலே. ஆனால் இந்த நாளிலே திருவள்ளுவர் தினத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், வள்ளுவனை நினைத்து வள்ளுவனுடைய எந்த சிறந்த அமைப்பு என்று பார்த்தோம் என்றால் எல்லாவற்றையும் 1.75 அடியிலே சொல்லி இருப்பார். திருக்குறளின் முக்கிய குறள்களை ஒரு முறையாவது வாசிப்பது அல்லது யூடியூபிலே பலர் வள்ளுவரை பற்றி அல்லது திருக்குறளை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்பது கூட சிறப்பை ஏற்படுத்தும், மன தெளிவை ஏற்படுத்தும், ஒரு உற்சாகத்தை வாழ்க்கையிலே பல நிலைகளிலே உற்சாகத்தை ஏற்படுத்தும். கோ பூஜை, அதாவது பசு மற்றும் மாடுகள், நீங்கள் வீட்டிலே வளர்க்கக்கூடிய மாடுகள் உங்களுக்கு பல வகைகளிலே பயனுள்ளதாக இருக்கிறது. அந்த பயனுள்ள ஜீவன்களுக்காக ஒரு நாள் இதுதான் மாட்டுப் பொங்கல். அடுத்தது குரோதி வருடம் தை 3 வியாழக்கிழமை ஜனவரி 16 2025 4:06 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. ஆயில்யம் நட்சத்திரம் 11:16 AM வரை, பிறகு மகம். சித்த அமிர்த யோகம் கூடிய நாள். இந்த நாள் காணும் பொங்கல் என்று தமிழகத்தில் பெரும்பாலும் எல்லா டூரிஸ்ட் சென்டர் சுற்றுலா மையங்களிலும் கூட்டம் குவியும். அப்படி செல்லும் போது கண்ணும் கருத்துமாக கவனமாக, கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தால் அதை தவிர்ப்பது எப்படி, அதிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது எப்படி என்று இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பொது சிந்தனையின் மூலமாக கூட்ட நெரிசலை தவிர்த்து எந்த விதமான அசம்பாவிதத்திற்கும் இடம் கொடுக்காமல், கூட்ட நெரிசலிலே சிக்காமல் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய, உற்றார் உறவினரை சென்று கண்டு மகிழக்கூடிய நாளாக அமைகிறது. இது கரிநாள். அடுத்தது குரோதி வருடம் தை 4 வெள்ளிக்கிழமை ஜனவரி 17 2025 5:30 AM வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் 12:44 PM வரை, பிறகு பூரம். பகல் 12:44 வரை மரணயோகம், பின்னர் சித்தயோகமாக அமைகிறது. தேய்பிறை சதுர்த்தி. ஆகையினாலே இந்த நாள் சங்கடஹர சதுர்த்தி. எந்த கஷ்டம் கவலை என்றாலும் மாலையிலே விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும், மனதிலே ஒரு மாற்றத்தையும் உற்சாகத்தையும் தரும். பெருமாள் கோயில்களிலே பெருமாள் குதிரை வாகனத்திலே வந்து அக்ஷரம் உபதேசிக்கக்கூடிய உற்சவம் நடைபெறும். மாணவர்கள் கண்டுகளிக்கும் போது அந்த மன உறுதி, கல்வியிலே வெற்றி என்பது இருக்கும். திருமழிசை ஆழ்வார் கட்டை விரல் தரிசனம். திருமழிசை என்ற ஊர் சென்னைக்கு அருகிலே இருக்கிறது. அங்கு சென்று முடிந்தால் இந்த தரிசனம் காண்பது என்பது பரமபத பிராப்தி கிடைக்கக்கூடிய அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை 5 சனிக்கிழமை ஜனவரி 18 2025. இந்த நாள் முழுவதுமே பஞ்சமியாக அமைகிறது. பூரம் நட்சத்திரம் 2:51 PM வரை, பிறகு உத்திரம். 2:51 மதியம் வரை சித்தயோகம், அதன் பின்னர் மரணயோகம். இந்த நாளிலே ஒரே நாளிலே 3 திதிகள் வருகிறது. ஆகையினால தான தர்மங்கள் செய்ய ஏற்ற நாள். இந்த பஞ்சமி நாள் முழுவதுமாக வரக்கூடிய காரணத்தினால் பஞ்சமி என்றாலே வாராகி வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். தொலைந்த எதையுமே பெறுவதற்கான, தொலைத்த எதையுமே பெறுவதற்கான வாய்ப்பை இந்த நாள் அற்புதமாக தரும். திருவையாறிலே தியாக பிரம்ம ஆராதனை நடைபெறக்கூடிய நாளாக இது அமைகிறது. நீண்ட நெடுங்காலமாக நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை வளர்பிறை பஞ்சமியிலே துவங்குவது என்பது சிறப்பை தருவதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை 6 ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 19 2025 7:31 AM வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. இந்த நாளிலே உத்திரம் நட்சத்திரம் 5:30 PM வரை, பிறகு ஹஸ்தம் அமிர்த சித்தயோக நாளாக இருக்கிறது. இது விவாகம், சுபமுகூர்த்தம், சஷ்டி விரதம், முருகனுக்கான வழிபாடு, ஆதித்ய ஹஸ்தம் ஆக இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தேவையான அனைத்து திருமணம் உட்பட சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு ஏற்ற நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.